முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் எம்ஜிஆர் சிலை முன்பு அவரது திருவுருவப் படத்திற்கு அமைப்புச் செயலாளர் மருதராஜ் தலைமையில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ராஜ்மோகன், மாநகர பகுதிச் செயலாளர்கள் மோகன், சுப்பிரமணி, முரளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஜெ பேரவை செயலாளர் பாரதி முருகன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜன், ஒன்றிய கழக செயலாளர் ராஜசேகரன், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரேம்குமார், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் ஜெயபாலன், ஜெயராமன், திவான் பாஷா, ரவிக்குமார், மாமன்ற உறுப்பினர் பாஸ்கரன், மாவட்ட ஜெ பேரவை துணைச் செயலாளர் சின்னு உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் இந்த எட்டாம் ஆண்டு அஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அம்மா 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 அம்மா. வானே இடிந்ததம்மா, வாழ்வே முடிந்ததம்மா. தாயே எழுந்திடம்மா, தமிழ்நாடே அழுகுதம்மா. யாவும் இந்த மண்ணில் நிரந்தரமா இருந்திடுமா? நெஞ்சம் பதறுது கதறுதம்மா, பிள்ளைகளை பாரம்மா, உன் சேவைகள் மறைந்திடுமா? உன்னை போலே.